மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் சேர்ந்து தன்னுடைய அம்மா அதாவது வி விஜயாவை வந்துட்டு அந்த ஆஃபீஸை வந்துட்டு கூட்டிகிட்டு போய் காட்டணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு தான் அம்மா விஜயா வந்துட்டு கூப்பிடுறாங்க. ஏண்டா அம்மா கூப்பிட தெரியுது, அப்பா உனக்கு கூப்பிட தெரியாதாடான்னு முத்து கேட்க, அப்பா கூப்பிட்டாலும் அப்படியே வந்துடுறாரா என்ன, அவருக்கு தான் நான் முன்னேறதே பிடிக்க மாட்டேதேன்னு சொல்ல, ஏய் முத்து நீ சும்மா இரு, அவன் ஏதோ பேசிட்டு போறான் போறான், நீ விஜயா நீ போய் பார்த்துட்டு வந்தா எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு அண்ணாமலை உள்ளே போயிடுறாங்க. இவெல்லாம் என்னைக்குமே திருந்த போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் வெளியே கிளம்பி, ஏ மீனா எங்கே கிளம்பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பூ கொடுக்க தான் அப்படின்னு சொல்ல, சரி சரி மனோஜ் ஆஃபீஸ் இருக்க இடத்துக்கு நீ பூ கொண்டு வந்துடு சரியா அப்படின்னு சொல்ல, இங்கே மீனா முத்துவை பார்க்க, முத்து மீனா எதுக்கு கொண்டு வரணும், நீங்கள் அங்கே தானே போகிறீங்க எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்ல, அவள் தான் ஏதோ பொக்கே அப்படி இப்படின்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காளே, அந்த பொக்கே எடுத்துக்கிட்டு நேராக அங்கே ஆஃபீஸ்க்கு வர சொல்லு, நாங்கள் எல்லாரும் கிளம்புறோம் ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு விஜயா மனோஜ் ரோஹிணி மூணு பேரும் கிளம்புறாங்க. ரொம்ப திமிருதான்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி சொல்ல, பரவாயில்ல விடுங்கங்க, புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அதில் ஹாப்பியாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அத்தை சொன்னதுக்காக மீனாவும் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு கிளம்புறாங்க. அங்கே மனோஜ் போனதுக்கு பிறகு மனோஜ் ரோஹிணி விஜயா மூணு பேருமே போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு ரோஹிணி வந்துட்டு கிளைண்ட் வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே ஷோரூம்க்கு கிளம்பி போயிடுறாங்க ரோஹிணி. அந்த நேரத்தில் மனோஜ் ஆஃபீஸ் ரூம் எப்படிமா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்க, ரொம்ப நல்லா இருக்குடான்னு சொல்ல, எல்லாமே ரோஹிணி வந்த நேரம் தாமான்னு சொல்ல, ஆமாண்டா அவ உனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம், இப்படிப்பட்ட ஒரு மனைவி கிடைக்க நீ எல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு அந்த பிஏ கூட இங்கே கணக்கு வழக்குலேருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்துட்டு இங்கே கலா வராங்க. கலா நேராக இந்த இடத்துக்கு வரும்போது கலாவுடைய மேனேஜர் வந்துட்டு இங்கே மனோஜை பார்க்குறதுக்காக வராங்க. முக்கியமான அக்ரிமெண்ட் எல்லாத்தையுமே இங்கே சைன் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் சொல்லும்போது, அப்படியா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் போய் மனோஜ் கிட்ட சொல்கிறேன்னு சொல்லும்போது, டே மனோஜ் உன்னை பார்க்க யாரோ மேனேஜர் ஒருத்தர் வந்திருக்காருடான்னு சொல்ல, ஆமாம்மா இப்போ தான் ஃபோன் பண்ணியிருந்தாரு, அன்னைக்கு நான் அந்த ஆஃபீஸ்க்கு போனப்போ என்னை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சார்ல, இன்றைக்கி வெயிட் பண்ணட்டும் விடுமா அப்படின்னு சொல்ல, நான் முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன்னு போய் சொல்லுமா, எப்படியும் பார்க்க ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகும்னு சொல்லுமான்னு சொல்ல, சரிடா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வெளியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே இவ பொக்கே கொண்டு வர சொன்னால் இன்னும் வரல, எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது அப்படின்னு அங்கே விஜயா நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே வேற யோகா கிளாஸ்க்கு போக வேண்டியது இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இங்கே மீனாவும் வந்துடுறாங்க. யோகா கிளாஸ்க்கு போக வேண்டியது இருக்கேன்னு எங்கள் விஜயா நினச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு, சரிங்க மேடம் எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு, சைன் கூட வாங்காமல். என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர மனோஜ் வந்துட்டு வெளியே வந்து கேட்குறாங்க. அவர் அப்போவே கிளம்பி போயிட்டாருடா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்டா ஒன் ஹவருக்கு மேலே ஆகும்னு நீ சொல்ல சொன்ன, நானும் அதே தான் சொன்னேன், அந்த ஆள் கிளம்பி போயிட்டாரு, ஏண்டா முக்கியமான விஷயமான்னு சொல்லி கேட்க, முக்கியமான அக்ரிமெண்ட்டில் சைன் வாங்கணும்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் அங்கே வர முடியாது, நீங்கள் வேணால் இங்கே வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன், முக்கியமான இங்கே மீட்டிங் நிறைய அட்டன் பண்ண வேண்டியது இருக்குன்னு அந்த ஆளை பழி வாங்குறதுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜயா, ஏண்டா இவ்வளோ பெரிய ஆர்டர் ரோஹிணியால் கிடச்சிருக்கு, இப்படியா விளையாட்டுத்தனமாக இருப்பேன்னு அங்கே விஜயாவும் திட்டுறாங்க.
விஜயா திட்டிகிட்டு இருக்க அந்த நேரத்துலயே இங்கே கலாவும் அந்த மேனேஜரும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துடுறாங்க. வந்ததுமே கலா மேனேஜர் ரெண்டு பேருமே உட்காந்துருக்க, நீங்கள் யாரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, மனோஜ் இருக்காரா, அவரை பார்க்க தான் வந்திருக்கேன்னு கொஞ்சம் கோவமாக சொல்ல, இருங்க ஒரு நிமிஷம் நான் மனோஜ் கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே பிஏ ஒர்க் பண்ணுறாளா இல்லை நான் தான் இங்கே மனோஜுக்கு பிஏவாக வேலை பார்க்குறானானே தெரியல. இந்த ரோ இந்த மீனா மட்டும் வந்துட்டானா நானும் அந்த புக்கே வாங்கிட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜுடைய ஷோரூம் இந்த இடத்துக்கு பூ போட்டுட்டு அந்த பொக்கே வாங்கிட்டு கிளம்பிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு பார்த்தா இன்னும் வரலையே நினச்சிட்டு கோவத்தோட வெளியே வராங்க. இருங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவனே வெளியே வருவான் அப்படின்னு கோவத்தோட அவங்கள பார்த்து ஏளனமாக பேச அது அவங்களுக்கு வந்து ரொம்ப கோவத்தை ஏற்படுத்துது. மனோஜும் வெளியே வராங்க. அந்த நேரத்தில் மீனா பொக்கேயோட வராங்க. மேடம் நீங்கள் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனா பக்கத்தில் வர, ஏய் என்னடி இங்கே மனோஜருடைய ஷோரூம்க்கு வரவங்க எல்லாரையும் உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மனோஜ் பா விஜயா வந்துட்டு மீனாவை பார்த்து சொல்ல, அத்தை இவங்க தான் ஆர்டர் கொடுத்தவங்க அப்படின்னு சொல்ல, என்ன ஆர்டரு, என்ன பூ டெக்கரேஷன் ஆர்டர் ஏதாவது கொடுத்துருக்கவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாகிட்ட இப்படி அவங்க அத்தை பேசுகிறத பார்த்ததும் அந்த லேடிக்கு ரொம்ப கோபம் வருது. உடனே மனோஜ் வெளியே வர, வாங்க மேடம் நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு சொல்லிட்டு உடனே ஓடி வர மனோஜ் வந்துட்டு மேடமை பார்த்து கேக், அம்மா எனக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்ததே இவங்க தான் சொல்ல, ஐயோ அப்படியா எனக்கு தெரியாமல் போச்சே, ஐயோ சாரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அப்படியே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. என் மேனேஜர் உங்ககிட்ட சைன் வாங்க வந்ததுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க, என்ன மேடம் என்ன சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் எங்கள் மேடமை எவ்வளோ நே எங்கள் மேனேஜரை எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சிங்கன்னு சொல்லி கேட்க, ஜஸ்ட் மேனேஜர் தானே மேடம் அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் வாயை மூடுறீங்களா, இவர் உங்களுக்கு மேனேஜராக இருக்கலாம், பட் எனக்கு இவர் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்ல, இவர் என்னை எப்போதுமே உயரத்தில் பிடிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர், என்னை தாங்கி பிடிச்சு நிற்கக்கூடியவர், அதனால தான் அந்த ஆஃபீஸில் நான் உள்ளேயும் இவர் வெளியேயும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருடைய எந்த மதிப்பையும் மரியாதையும் உணராத நீ இன்னைக்கு என்கிட்ட கை கட்டி உணராத உனக்கு நான் எதுக்குடா ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, என்ன மேடம் என்ன பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ ஆரம்பத்துலேருந்தே சரியில்லைன்னு இவர் சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. போனா போது வளர்ந்து வர ஒரு ஆளாச்சின்னு உனக்கு ஆர்டர் கொடுக்கலான்னு பார்த்தா இவ்வளோ ஒரு கேவலமானவனா இருக்கேன். ஏம்மா மீனா உங்கள் வீட்டு பொண்ணு தான், ஆனால் அவங்கக்கிட்டே இருக்க அந்த அன்பு மரியாதை அடக்க உடக்கம் இது எதுவுமே உங்கள் வீட்டில் இருக்க மற்ற யாருக்கும் இருக்காதோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் விஜய் அப்படியே அதிர்ந்து போய் நிற்க, மீனாவுக்காக மட்டும்தான் நான் பொறுமையாக போனேன், இனி பொறுமையாக பொறுத்து போகணுன்ற அவசியம் இல்லை, நீயே சொல்லு மீனா, இதை மீறி நான் இவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கணுமான்னு சொல்ல, இனி அது உங்கள் விருப்பம் மேடம்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் மீனா கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, ஏன்னா மீனா தானே இந்த ஆர்டரை அவங்க இவங்களுக்கு வாங்கி கொடுத்ததுன்னு அந்த மேடம் சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு அதிர்ச்சி தான். அந்த மேடம் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு அந்த அக்ரிமெண்ட் பேப்பரில் வந்துட்டு சைன் பண்ணுறதுக்காக தான் இவரே வந்தார், இவர் அவமானப்படுத்தின ஒன்று கூட இனி நான் உங்ககிட்ட டீலர்ஷிப் வச்சுக்க மாட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் அதே ஆஃபீஸில் கிழிச்சு போட்டுட்டு மீனோடைய அந்த பொக்கேவை பார்க்குறாங்க. மீனா எனக்கு ஆர்டர் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஆர்டர் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்க, இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கு இதே மாதிரி பொக்கே ரெடி பண்ணி கொடுக்கணும், உங்களால் முடியுமான்னு சொல்லி கேட்க, தாராளமாக பண்ணிடலாம் மேடம் அப்படின்னு சொல்ல, ஒரு பொக்கே எவ்வளோ ரூபா வரும்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வரும் மேடம் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நீங்கள் இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கு இந்த பொக்கே ரெடி பண்ணணும், அட்வான்ஸ் உங்களுக்கு நான் ஒன் லேக் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸையும் கொடுத்துட்றாங்க. மனோஜ் கிட்டே இருந்த அந்த ஆர்டரையும் வந்துட்டு கேன்சல் பண்ணிடுறாங்க. தன்னுடைய ஹஸ்பண்டையும் கூட்டிகிட்டு இனி இவரை தரக்குறைவாக மரியாதையாக நடத்தினதுக்கு உனக்கு இதுதான் தண்டனை, இனி நீ எங்கேயுமே இந்த டீலர்ஷிப் வச்சுக்கவே முடியாத அளவுக்கு நான் உனக்கு பெரிய அப்பா எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் யாரையும் வளரக்கூடாதுன்னு நினச்சதில்ல, ஆனால் நான் வளர்ந்து வரத்துக்கு காரணமாக இருந்த என் புருஷனை அவமானப்படுத்தின உன்னை இனி எந்த இடத்துலையும் வளர விடாமல் தடுக்கிறதான் என் வேலைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக கத்திட்டு போக மீனாவும் அங்கே நிற்கிற விஜயாவையும் மனோஜையும் பார்த்துட்டு இங்கே ஆர்டரை வாங்கிக்கிட்டு அவங்களும் வெளியே போகிறாங்க. மொத்தத்தில் விஜயாவுக்கு விஷயம் என்ன தெரிய வந்திருக்குன்னா, இது எல்லாமே மீனாவால் நடந்தது, மீனாவால் சொல்லி தான் இந்த ஆர்டர் வந்துட்டு மனோஜுக்கு கிடச்சிருக்குன்றதும் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் அந்த பிஏ முன்னாடியே போட்டு அடிக்கிறாங்க. உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையாடா, இப்படிப்பட்ட உன் ஆர்டரை பிடிச்சு கொடுத்தது உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருந்தேன்னு சொல்ல, இங்கே எனக்கே தெரியாதுமா, ரோஹிணி என்கிட்டயே சொல்லி ஏமாத்திட்டாமான்னு சொல்லும்போது அப்போ அதை கேட்ட விஜயாவுக்கு கோவம் தான் வருது. எல்லார் முன்னாடி என்னை தலைகுனியை வச்சுட்டல, இப்படி ஆஃபீஸ் அப்படி இப்படின்னு சொல்லி நசிங்கப்படுத்திட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. பூ போட வந்த மீனாக்காரிக்கு அந்த அடிச்சல அதிர்ஷ்டத்தை பார்த்தியா அப்படின்னு சொல்ல, நான் என்னம்மா பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. கடைசியில் உனக்கு கிடைச்ச இந்த பத்து லட்ச ரூபாயும் போச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. தலைக்கணத்தில் ஆடுனா இப்படி தான் நடக்கும்னு விஜயா கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க எங்கள் மனோஜா. மனோஜ் அப்படியே எல்லாமே நொறுங்கி போய் நிற்க, இதுக்கு தான் மனோஜ் ஓவர ஆடக்கூடாதுன்னு சொல்கிறது. தனியாக ஆஃபீஸ் வரைக்கும் போட்டேன், ஆஃபீஸ் போட்டது பெரிய பிர பிரச்சனை இல்லை, ஒன்று அந்த ஆளை காக்க வச்சாருன்றதுக்காக நீ இன்னைக்கு அந்த ஆளை காக்க வச்சு பார்த்தியா, அதுதான் பழி வாங்குற குணம் இருக்கிற வரைக்கும் என்றைக்குமே வாழ்க்கையில் முன்னேற முடியாது. இது நான் வாழ்க்கையில் கற்றுக்கிட்ட பாடம், இதை நீ இப்போதைக்கு கற்றுக்கிட்டேன்னா அடுத்தடுத்து முன்னேறலாம். இன்னும் பழி வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன்னா இனி இருக்கிற ஷோரூமே இழந்துட்டு நிற்க வேண்டியதான். நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இனி இங்கே நான் வேலை பார்க்குறதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன், ஏன்னா உனக்கே வேலை போச்சேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டும் அந்த இடத்த விட்டு கிளம்பி வெளியே போக மனோஜுக்கு பயங்கர கோவம். ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி கண்ணா பின்னான்னு திட்ட ரோஹிணி இதை கேட்டு அதிர்ந்து போகிறாங்க. என்ன மனோஜ் என்ன சொல்கிற, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் உன்னை தனியாக கூட விட்டுட்டு வர முடியலன்னு சொல்ல, நீ என்கிட்ட பொய் சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. குட்ரா ஃபோனுன்னு சொல்லிட்டு விஜயாவும் கண்ணா பின்னான்னு வாங்கிட்டு ரோஹிணியை திட்டுறாங்க. நீ வீட்டுக்கு வாடி உனக்கு இருக்கு, என்கிட்டே பொய் சொல்லி என்னை ஏமாத்துறல, மீனா வாங்கி கொடுத்த ஆர்டரை நீ வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி ஏமாத்துறல, நீ வீட்டுக்கு வாடி உனக்கு இருக்குன்னு சொல்லி அங்கே விஜயா திட்ட ரோஹிணி பதட்டத்தோட ஃபோனை காதில் வச்ச மாதிரி நின்றுட்டே இருக்காங்க.